ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடி தான். ஸோ நான் தூத்துக்குடியிலேருந்து மட்டும் தான் அப்ளை பண்ணுமா? கண்டிப்பாக இல்லை. அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணால் நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆர்ஓ வாட்டர் அந்த கம்பெனியில் தான் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனுமே கேட்டிருக்காங்க. ஆர்ஓ பிளான்ட் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, மெக்கானிக்கல் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க, ஹெல்ப்பருமே கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்தந்த ஜாபுக்கு ஏற்ற குவாலிஃபிகேஷனுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. வெளியூர் நபர்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம் சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட முகவரிக்கு டைரக்டாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ தான். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் கங்கா வாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, தூத்துக்குடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. 9442738865, 6369361230 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களால் டைரக்ட் இன்டர்வியூ போக முடியலன்னா மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். southgangacareers@gmail.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடின்றதுனால எல்லாமே ஸ்மால் லெட்டரில் தான் இருக்கணும். ஸோ உங்களோட ரெஸ்யூம் மறக்காமல் மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனிலேருந்தே உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி ரெகுலர் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.